மூன்றாவது முறை பாஜக ஆட்சியை பிடித்த நிலையில் முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று காலை 10 மணி அளவில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டு வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் குழு அவைத் தலைவர் கனிமொழி அவர்களது பதவி பறிக்கப்பட உள்ளதாக செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. முழுமையாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நடப்பு ஆண்டிற்கான 2024-25ஆம் ஆண்டிற்கான நிதி பட்ஜெட் தாக்கல் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதை வெளியிட்டு வருகிறார். ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெற உள்ள நிலையில் முக்கிய நிகழ்வான பட்ஜெட் தாக்குதல் இன்று தொடங்கியுள்ளது. கடந்த காலங்களில் அனைத்து பட்ஜெட்டையும் பாஜக தனி பெரும்பான்மை பலத்துடன் தாக்கல் செய்த நிலையில் முதல் முறையாக பாஜக தலைமையிலான கூட்டணி அரசு மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறது. 2024-25ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருக்கிறார். முன்னதாக அவர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை நேரில் சந்தித்து பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் பெற்றதைத் தொடர்ந்து டெல்லி நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்திலும் பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டு இதனைத் தொடர்ந்து மக்களவையில் பட்ஜெட் தாக்குதல் செய்யப்பட்டு வருகின்ற நேரலைகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். 2023-22ஐ விட தற்பொழுது அதிக அளவு மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் பட்ஜெட் தாக்குதல் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும், தமிழகத்தில் பாஜக வெற்றி அடையாமல் இருந்தாலும் தமிழகத்திற்கென்று தனி பட்ஜெட் தாக்குதலும் கொடுக்கப்பட்டிருப்பது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் திமுகவின் அவைத்தலைவர் பதவியில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் சரியாக செயல்படாமல் இருப்பதன் காரணமாக அந்த பதவியிலிருந்து கனிமொழி அவர்களை நீக்க வேண்டும் என்றும் தற்பொழுது ஒரு சிலர் மத்திய அமைச்சகத்திடம் இருந்து தகவல்கள் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. காரணம், மத்தியில் வெளியிடக்கூடிய பட்ஜெட் தாக்குதல் திமுகவின் அவைத்தலைவராக இருக்கக்கூடிய புதிதாக பொறுப்பேற்ற கனிமொழி அவர்கள் இடையூறாக இருப்பதாகவும், நாடாளுமன்ற பேரவையை இயக்குவதற்கு இவர்கள் இடையூறாக இருப்பதாகவும் சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பாஜக வெற்றியடையாமல் இருந்தாலும் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவின் அரசு அனைத்திற்கும் சமமாகத்தான் ஆட்சியை நடத்துகிறோம் என்பதற்கேற்ப ஒரு முன் உதாரணமாக இந்த அறிவிப்பை வெளியிடப்பட்டிருப்பதாகவும், விவசாயம் மற்றும் கல்வி கடன், வேலைவாய்ப்பு, தமிழகத்தில் பொருளாதார ரீதியாகவும் அதிக அளவில் தற்பொழுது நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தற்பொழுது வெளியிடப்பட்டு வருகிறது. இதற்கு தமிழக அரசு தான் அதனை பெறக்கூடிய முயற்சியில் ஈடுபட வேண்டும், அது மக்களுக்காக செலவிடப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. திமுகவின் எம்பிக்கள் இதை சுருட்டாமல் இருந்தாலே போதும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.